Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மென்மையும் வன்மையும் ஒரே இடத்தில் குடிகொண்டிருப்பது பேரதிசயம். அந்த பேரதிசயத்தின் பெயர்தான் முருகன். தமிழ் கடவுள் என்று முருகன் அழைக்கப்படுவதன் உட்பொருளும் அதுவே. பழந்தமிழ் சங்க இலக்கியங்களின் பாடுபொருள் அகமும் புறமும். அகம் என்பது மென்மையான காதலையும் புறம் என்பது வன்மையான வீரத்தையும் போற்றுவதாகும். அதற்கேற்ப முருகு என்ற சொல்லுக்கு அழகு என்ற பொருளோடு இளமை, முரட்டுத்தனம் ஆகிய பொருள்களும் உண்டு. மென்மை மிகுந்த அழகான குழந்தையாக இருப்பதால் சேயோன் என்று அழைக்கப்படும் அதே முருகன்தான் அரக்கர்களை வென்றொழித்த வீரம் மிகுந்த வேலாயுதத்தை ஏந்தி இருக்கும் குமரனாகவும் திருக்காட்சி தருகிறான். முருகு என்ற தமிழ் சொல் மு என்ற மெல்லின எழுத்தையும் கு என்ற வல்லின எழுத்தையும் இடையில் ரு என்ற இடையின எழுத்தையும் ஒருங்கே கொண்டுள்ளது. இதேபோல் உலகின் தொடக்கம் என்ற மென்மையாகவும் உலகின் முடிவு என்ற வன்மையாகவும் இரண்டுக்கும் இடைப்பட்ட வாழ்வு என்ற இடையாகவும் அந்த முருகப்பெருமானே திகழ்கிறான். வானியல் ரீதியிலான ஜோதிடத்தின் அடிப்படையில் செந்நிற கிரகமான செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக முருகப்பெருமான் விளங்குகிறான். காதல், வீரம் ஆகிய இரண்டுக்கும் உரியதாக செவ்வாய் கிரகம் திகழ்கிறது. அதற்கேற்ப வள்ளி தேவசேனையின் காதல் மணாளனான அந்த முருகப்பெருமான் தேவர் படைகளின் தலைவனான தேவ சேனாபதியாகவும் வீரம் பொங்க விளங்குகின்றான். ஆகையால் தான் முருகப்பெருமானின் முக்கிய ஆலயங்கள் படை வீடுகள் என்றே பெயர் பெற்றுள்ளன. திருமுருகாற்றுப்படையில் கூறப்பட்டுள்ள 6 படைகள் தவிர 7ஆம் படை வீடுகள் என்றும் சில திருத்தலங்கள் அழைக்கப்படுகின்றன. அவற்றுள் மிக சக்தி வாய்ந்ததும் சக்தி என்ற வேலாயுதத்தை அன்னை பார்வதியிடமிருந்து முருகப்பெருமான் பெற்றதுமான சிக்கல் சிங்காரவேலர் திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலய வலம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம்.
சிலைக்கு உயிர் இருக்கிறதா என்று கேட்பவர்கள் வாயடைத்து நிற்கும் ஆன்மீக அதிசயம் வாய்ந்த திருத்தலம் நமது தெய்வீக தமிழகத்தில் இருக்கிறது. மனிதர்களுக்கு வியர்ப்பது போல் இங்குள்ள உற்சவ மூர்த்திக்கு குறிப்பிட்ட தினத்தில் சில மணி நேரம் வியர்த்து கொட்டுகிறது. ஆண்டுதோறும் கந்தசஷ்டி திருவிழாவின் போது 5ஆம் நாளன்று அன்னையிடம் வேல் வாங்கும் நிகழ்ச்சியின் போது இந்த திருக்கோவிலின் உற்சவ மூர்த்தியான முருகப்பெருமானின் திருமுகத்தில் துடைக்க துடைக்க வியர்வை அரும்பி வழிகிறது. அந்த அதிசய திருத்தலம்தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சிக்கல் என்னுமிடத்தில் அமைந்துள்ள சிங்காரவேலர் திருக்கோவில் என்று அழைக்கப்படும் நவநீதேஸ்வரர் திருக்கோவில். சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே என்ற திருமூலரின் வாக்கிற்கிணங்க இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் மூலவராக வீற்றிருக்க உற்சவராக சிங்காரவேலர் உலா வருகிறார். இந்த அதிசய திருக்கோவில் உருவான விதம் தொடர்பான ஸ்தல புராணத்தை இப்போது காண்போம். முன்னொரு காலத்தில் தேவலோக பசுவான காமதேனு மாமிச உணவை உண்டுவிட்டதாம். இதனால் சிவபெருமானின் சாபத்தை பெற்று தெய்வீக ஆற்றலை இழந்து பூமியில் சாதாரண பசுமாடாக பிறந்ததாம். அப்போது மல்லிகை வனமாக இருந்த திருத்தலம் ஒன்றில் தினம்தோறும் திருக்குளத்தில் நீராடி சிவபெருமானை நினைத்து காமதேனு வழிபட்டு வந்ததாம். அதன் பக்திக்கு மெச்சி சிவபெருமான் சாப விமோசனம் அளித்தாராம். காமதேனு தொடர்ந்து நீராடி வந்த திருக்குளம் அதன் பால் கலந்ததன் காரணமாக பார்க்குளமாக மாறியதாம். அதனால் இதற்கு சஷீர புஷ்கரணி என்ற திருப்பெயரும் ஏற்பட்டுள்ளது. சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திருத்தலத்தின் மகிமையை கேள்விப்பட்ட வசிஷ்ட மகரிஷி இங்கு தவம் புரிய வந்தாராம். தவத்தின் முடிவில் பார்க்குளத்தில் இருந்த வெண்ணையை திரட்டி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டாராம். இந்த வழிபாட்டுக்கு பிறகு சிவலிங்கத்தை மீண்டும் பார்க்குளத்தில் கரைப்பதற்காக அவர் அதனை எடுக்க முயன்றபோது சிவலிங்கம் சிறிது கூட அசையாமல் கற்சிலை போல் இறுக இருந்ததாம். இறைவன் சிவபெருமான் அங்கேயே நிரந்தரமாக எழுந்துருள திருவுள்ளம் கொண்டுள்ளார் என்பதை வசிஷ்ட முனிவர் அறிந்து கொண்டு அந்த சிவலிங்கத்துக்கு தினசரி பூஜைகள் செய்து ஆராதித்து வந்தாராம். வசிஷ்டர் பிடித்து வைத்த சிவலிங்கம் பூமியிலிருந்து எடுக்க முடியாதபடி சிக்கிக் கொண்டதால் இந்த திருத்தலத்துக்கு சிக்கல் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம். அதேபோல் வெண்ணையால் உருவான இறைவன் என்பதால் இங்குள்ள மூலவருக்கு வெண்ணெய் பிரான் என்ற திருப்பெயரும் உருவானதாம். இதற்கேற்ப வடமொழியில் நவநீதேஸ்வரர் என்ற திருநாமத்தில் மூலவர் அழைக்கப்படுகிறார்.
சிக்கல் திருத்தலத்தில் மூலவராக சிவபெருமான் எழுந்தருளியிருந்தாலும் உற்சவ மூர்த்தியான அவரது மைந்தன் முருகப்பெருமானே இங்கே முக்கிய மூர்த்தியாக திகழ்கிறார். அவருக்கு சிங்காரவேலர் என்று திருநாமம். அன்னை பராசக்தி இங்கே வேல் நெடுங்கண்ணி என்ற திருப்பெயரில் அருள் பாலிக்கிறார். கந்தசஷ்டி திருவிழாவின் 5ஆம் நாளன்று இங்கே பிரசித்தி பெற்ற வேல் வாங்கும் வைபவம் நடைபெறுகிறது. சூரபத்மனை அழிப்பதற்காக அன்னையிடமிருந்து வேலாயுதத்தை இந்த நாளில்தான் முருகப்பெருமான் பெற்றதாக ஐதீகம். அன்னையிடம் பெற்ற வேலாயுதத்தை எடுத்துக்கொண்டு தமது சன்னதிக்கு சிங்காரவேலர் விரைவாக திரும்பிய உடனேயே அவரது திருமுகத்தில் வியர்வை துளிகள் வடியும் அதிசயத்தை பக்தர்கள் இன்றும் காணலாம். சூரபத்மனை அழிக்கும் ஆவேசம் காரணமாக அவரது திருமுகத்தில் வியர்த்து கொட்டுகிறதாம். மயிலிறகு, பட்டுத்துணி, ரோஜா இதழ்கள் ஆகியவற்றால் அந்த வியர்வையை துடைத்தாலும் சில மணி நேரத்திற்கு தொடர்ந்து வியர்வை பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த வியர்வை துளிகள் அர்ச்சகரால் பட்டுத்துணியால் எடுக்கப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீராக தெளிக்கப்படுகிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரி ஒருவர் இந்த அதிசயத்தை நேரில் பார்த்து தனது குறிப்பில் எழுதி வைத்திருப்பதையும் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடு என்று போற்றப்படும் சிக்கல் சிங்காரவேலர் திருத்தலம் அடிப்படையில் தேவார பாடல் பெற்ற சிவாலயமாகும். நவநீதேஸ்வரர் திருக்கோவில் என்பதே இதன் அதிகாரப்பூர்வ திருப்பெயர் என்பதை நாம் அறிவோம். தேவார திருத்தலங்களில் காவிரி தென்கரையில் உள்ள 83வது திருக்கோவிலாக இது திகழ்கிறது. இந்த திருத்தலத்தை போற்றி திருஞான சம்பந்தர் வானுலாவுமதி என தொடங்கும் 10 பாடல்களை கொண்ட தேவார பதிகம் பாடியுள்ளார். உற்சவ மூர்த்தியான சிங்காரவேலர் பெயரால் பிரசித்தி பெற்றுள்ள சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சிக்கல் திருத்தலம் தேவார பதிகம் பெற்ற சிவாலயம் என்பதைப் போலவே அருணகிரிநாதரால் துதிக்கப்பட்ட திருப்புகழ் திருத்தலமும் கூட. இங்கு அருள் பாலிக்கும் சிங்கார வேலரை போற்றி கண்ணலொத்த மொழிச்சொல் எனத் தொடங்கும் பாசுரத்தை அருணகிரிநாதர் பாடியுள்ளார். அந்த பாடலில் வன்னி ஒத்த படைக்கலாதிய துண்ணும் கைக்குள் அரக்கர் மாமுடி மண்ணில் அற்று விளச்சை மாதவன் மருகோனே மண்ணு பைப்பனி உற்ற நீள்விடம் என்ன விட்ட முடுக்கு சூரனை மல் உடற்று முருட்டு மார்புற அடைவாக சென்னி வெற்று அறுத்த கூறிய மின் இழைத்த திறத்த வேலவ செய்ய புன்புண வெற்பு மான் அணை அணிமார்பா செம்மனத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உளத்திலே மலர் செல்வ சிக்கல் நகர்க்குள் மேவிய பெருமாளே என்று சிங்காரவேலரை அருணகிரிநாதர் போற்றுகிறார். அக்னிக்கு இணையான படைக்கலங்களை ஏந்தியிருக்கும் கைகளை உடைய அரக்கர்களின் பெரிய தலைகள் பூமியில் அருந்து விடும்படியாக செய்த வீரம் நிறைந்த திருமாலின் மருமகனே, பொருந்திய படத்தை உடைய பாம்பின் நச்சுப்பையில் உள்ள விஷம் என்று சொல்லும்படியான நீண்ட அஸ்திரங்களை செலுத்தி போரிட விரைவாக வந்த சூரனை மற்போர் செய்யும் கரடு முரடான அவனது மார்பை பிளக்கத்தக்க வகையில் அவனது தலையை பற்றி அறுத்த கூர்மை வாய்ந்த மின்போல் ஒளி வீசும் ஆற்றல் படைத்த வேலாயுதத்தை உடையவனே, செம்மை வாய்ந்த அழகிய திணை புனம் உள்ள மலையில் இருந்த மான் போன்ற வள்ளி நாயகியை அணைத்த அழகிய மார்பனே, செம்மை வாய்ந்த மனம் உடைய பெரியோர்கள் பெரும் தவம் மிகுந்தவர்கள் ஆகியோரின் நல்ல எண்ணம் கொண்ட உள்ளத்தில் விளங்கி நிற்கும் செல்வனே, சிக்கல் நகரில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமாளே என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள். இத்தகைய சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை அன்னையிடமிருந்து பெற்ற சிங்காரவேலர் எழுந்தருளி இருக்கும் சிக்கல் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இயற்கை எழில் மிகுந்த சிக்கல் திருத்தலத்தில் பரந்து விரிந்துள்ள சுமார் 2 ஏக்கர் நிலப்பரப்பில் நவநீதேஸ்வரர் திருக்கோவில் எனப்படும் சிங்காரவேலர் திருக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. 80 அடி உயரத்துக்கும் மேற்பட்ட 7 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் பக்தர்களை முதலில் கம்பீரமாக வரவேற்கிறது. சூரபத்மனை முருகபெருமான் வதம் செய்தது உள்ளிட்ட பல்வேறு புடைப்புச் சிற்பங்கள் ராஜகோபுரத்தை அலங்கரிக்கின்றன. இதன் நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் பெரிய மண்டபம் காணப்படுகிறது. வசந்த மண்டபம் என்றும் கார்த்திகை மண்டபம் என்றும் அழைக்கப்படும் இந்த மண்டபத்தில் முருகப்பெருமானின் அருள் விளையாடல்களோடு தொடர்புடைய பல்வேறு புராணச் சம்பவங்கள் அழகுமிளிரும் சித்திரங்களாக வரையப்பட்டுள்ளன. கார்த்திகை மண்டபத்தை தாண்டி மூலவர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். மூலவர் சன்னதி கருவறைக்குள் வசிஷ்ட முனிவரால் உருவாக்கப்பட்ட சிவலிங்க திருமேனியாய் மூலவர் வெண்ணெய் பிரான் எனப்படும் நவநீதேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். மூலவர் சன்னதியை அடுத்து தனிச்சன்னதியில் அம்பாள் எழுந்தருளியிருக்கிறார். 4 திருக்கரங்களோடு நின்ற திருக்கோலத்தில் அம்மன் திருக்காட்சி தருகிறார். அவரது பின்னிரு திருக்கரங்கள் ஆயுதங்களை ஏந்தியிருக்க முன்புறமுள்ள வலது திருக்கரம் பக்தர்களை காக்கும் அபய முத்திரையை காட்டி அருளுகிறது.
அம்மன் தனது இடது திருக்கரத்தை தொடையில் கம்பீரமாக ஊன்றியிருக்கிறார். அம்மனின் அழகான திருமுகத்தில் மைந்தனுக்கு வேலாயுதத்தை கொடுத்து அனுப்புவதால் ஏற்படும் வீர பெருமிதம் ஜொலிக்கிறது. இந்த அம்மனுக்கு வேல் நெடுங்கண்ணி என்று திருப்பெயர். வடமொழியில் இவருக்கு சத்தியாயதாட்சி என்று திருநாமம். சிக்கல் திருத்தலத்தில் பிரதான தெய்வமான சிங்காரவேலர் தனிச்சன்னதியில் உற்சவ மூர்த்தியாக நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அவருக்கு இருபுறத்திலும் வள்ளியும் தேவசேனையும் அழகுடன் எழுந்தருளியுள்ளனர். ஒற்றை திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு சிங்காரவேலர் திருக்காட்சி தருகிறார். பின்னிரு திருக்கரங்கள் ஆயுதங்களை ஏந்தியிருக்க, முன்னிரு திருக்கரங்களும் பக்தர்களுக்கு அபய வரத முத்திரைகளை காட்டி அருளுகின்றன. முருகப்பெருமானின் மார்பில் சக்தி எனப்படும் நீண்ட வேலாயுதம் சார்த்தப்பட்டுள்ளது.
சிக்கல் நவநீதீஸ்வரர் திருக்கோவில் ஸ்தல புராணத்தை போன்றே வைணவ திவ்ய தேசமான திருக்கண்ணங்குடி தாமோதர நாராயண பெருமாள் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறும் உள்ளது. வசிஷ்ட முனிவரால் வெண்ணெயை கொண்டு உருவாக்கப்பட்ட கிருஷ்ண விக்கிரகமே இங்கு மூலவர் லோகநாத பெருமாளாக சேவை சாதிக்கிறார். இந்த திருக்கோவில் பஞ்ச கிருஷ்ணாரண்ய தலங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறது. இரு திருத்தலங்களின் ஸ்தல வரலாறும் ஒன்றுபோல் இருப்பது சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இவற்றுள் கோலவாமன பெருமாளும் குழுவிருக்கும் சிக்கல் நவநீதீஸ்வரர் கோவில் எனப்படும் சிங்காரவேலர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். அரக்கன் சூரபத்மனை வேலாயுதத்தால் முருகப்பெருமான் வதம் செய்த திருச்செந்தூர் திருத்தலத்துக்கு அடுத்தபடியாக கந்தசஷ்டி திருவிழாவுக்கு பெயர் பெற்ற திருத்தலமாக சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவில் திகழ்கிறது. முந்தைய நாளில் சிக்கல் திருத்தலத்தில் அன்னை பார்வதி தேவியிடமிருந்து பெற்ற வேலாயுதத்தை கொண்டுதான் மறுநாள் திருச்செந்தூரில் முருகப்பெருமான் பகை முடித்தார் என்று கந்தபுராணம் தெரிவிக்கிறது. இதைத்தான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்ற பழமொழியும் உணர்த்துகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சிக்கல் திருக்கோவிலில் முருகப்பெருமானின் மாமனான மகாவிஷ்ணுவும் தனிச்சன்னதியில் சேவை சாதிக்கிறார். அரக்கர் குலத்தைச் சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தியை அடக்குவதற்காக வாமன அவதாரம் எடுத்தபோது மகாவிஷ்ணு இங்குள்ள சிவபெருமானை வணங்கியுள்ளாராம். இந்த திருத்தலத்தில் உள்ள கயா தீர்த்தம் எனப்படும் திருக்குளத்தில் நீராடி வணங்கி சிவபெருமானிடமிருந்து வாமனர் ஆசி பெற்றாராம். இதனை குறிக்கும் வகையில் தனிச்சன்னதியில் கோல வாமன பெருமாளாக மகாவிஷ்ணு எழுந்தருளியுள்ளார். ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். சிவபெருமானின் மூத்த மைந்தரான விநாயகர் சுந்தர கணபதி என்ற திருநாமத்துடன் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இதேபோல் 4 திருமுகங்கள் கொண்ட சதுர்முக சண்டிகேஸ்வரரும் தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். அஷ்டபுஜ துர்க்கை, மகாலட்சுமி, பைரவர், ஆஞ்சநேயர் ஆகியோரும் தனிச்சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். நவக்கிரக நாயகர்களுக்கும் தனிச்சன்னதி உண்டு. சிக்கல் திருத்தலம் செல்வோர் தவறாமல் சென்று தரிசிக்க வேண்டிய மற்றொரு திருக்கோவில் சிக்கலிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொரவாச்சேரி கந்தசுவாமி திருக்கோவிலாகும். இங்கு 6 திருமுகங்களுடனும் 12 திருக்கரங்களுடனும் அலங்கார ஆபரணங்கள் அணிந்து மயில் மீது முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார். இந்த விக்கிரகம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. விக்கிரகத்தின் மொத்த எடையையும் மயிலின் ஒல்லியான கால்கள் தாங்கியிருப்பது அதிசயமாகும். இந்த கந்தசாமி விக்கிரகத்தின் திருமேனியில் நாடி நரம்புகள் தெள்ளத் தெளிவாக தெரிவது அதைவிட பெரிய அதிசயமாகும். கந்தசாமியின் அருகே வள்ளியும் தேவசேனையும் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளனர். சிக்கலிலும் பொரவாச்சேரியிலும் சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை செய்தால் அனைத்து சிக்கல்களும் எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவில் எனப்படும் நவநீதீஸ்வரர் திருக்கோவில் முசுகுந்த சோழனால் கட்டப்பட்டதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வரலாற்று ரீதியில் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்டதாகவும் சிலர் கூறுகின்றனர். திருஞான சம்பந்தரால் தேவாரப்பதிகம் பாடப்பட்டிருப்பதால் இந்த திருக்கோவில் குறைந்தபட்சம் 1200 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்தது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிற்கால சோழ மன்னர்களும் விஜயநகர பேரரசைச் சேர்ந்த மன்னர்களும் இந்த திருக்கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்திருப்பது கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவிலில் காரண ஆகம முறைப்படி தினந்தோறும் காலை 5:30 மணிக்கு உஷத்காலம், காலை 8 மணிக்கு காலசந்தி, நண்பகல் 11:30 மணிக்கு உச்சிக்காலம், மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை, இரவு 7:30 மணிக்கு இரண்டாம் காலம், இரவு 9 மணிக்கு அர்த்த ஜாமம் என 6 கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடத்தப்படுகின்றன. ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவமும் ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் கந்த சஷ்டி திருவிழாவும் இந்த ஆலயத்தின் முக்கிய திருவிழாக்கள் ஆகும். இவை தவிர வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்தரம் ஆகிய திருவிழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. நாகப்பட்டினத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூரில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும் சிக்கல் திருத்தலம் அமைந்துள்ளது. அங்கு சென்று சிங்கார வேலரை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் வாழ்வில் அனைத்து சிக்கல்களும் விலகியூடும் என்பதை சொல்லவும் வேண்டுமா? அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.